அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து SooraAllail இரவு. மனிதனின் இருவகை உழைப்புக்கள் அறிமுக குறிப்புகள். சூராவின் பெயர் அல் குர்ஆன் விரிவுரை நூல்களில் அல்லைல் அல்லது வ அல்லைல் என இடப்பட்டுள்ளது. இமாம் புகாரி சூரா வ அல்லைல் என்ற தமது அல் சஹீஹ் என்ற ஹதீஸ் நூலில் பெயரிட்டுள்ளார். இமாம் திர்மிதியும் தமது சுனன் என்ற ஹதீஸ் நூலில் அவ்வாறே பெயரிட்டுள்ளார். இந்த சூரா மக்காவின் ஆரம்பகால சூறாவாக இருக்க வேண்டும் என கருத முடிகிறது. ஒன்பதாவது சூறாவாக சூரா அலாவின் பின்னர் இந்த சூரா இறங்கியது என்ற ஒரு அபிப்பிராயமும் உள்ளது. உலக வாழ்வில் மனிதனின் முயற்சிகள் பல்வேறுபடுகின்றன. அம்முயற்சிகளுக்கான பயன்களையும் அங்கே அவன் பெற்றுக்கொள்கிறான். இந்த மனித உழைப்பை இந்த சூரா கருப்பொருளாக கொள்கிறது. அதற்கொரு நுணுக்கமான விளக்கத்தையும் முன்வைக்கிறது. அந்நிலையில் மனித உழைப்பின் விளைவுகள் இவ்வுலகத்தோடு மாத்திரம் நிற்காது அடுத்த உலகம் வரை நீள்கின்றமையை அவதானிக்கிறோம். அல் குர்ஆனின் இந்த விளக்கம் மனிதனுக்கு தனது உழைப்பு பற்றிய ஓர் வித்தியாசமான பார்வையை கொடுக்க வேண்டும். இக்கருத்தை சூராவின் வசனங்களின் ஊடாக விரிவாக புரிய முயல்வோம். முதலில் அதன் கருத்து ஓட்டத்திற்கேற்ப பிரித்து கொள்வோம். மனித முயற்சிகளும் அதன் உலக விளைவுகளும். வசனங்கள் 1 தொடக்கம் 11 வரை. மனித முயற்சிக்கான இறுதி விளைவு. வசனங்கள் 12 தொடக்கம் 21 வரை. முதலாவதாக வசனங்கள் 1 தொடக்கம் 11 வரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லைலி இதா யாஷா, மூடி மறைத்து கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. வன்னஹாரி இதா தஜல்லா, ஒளி வீசி தோன்றுகின்ற பகல் மீது சத்தியமாக.
வமா ஹலகத்தக்கர வல் உன்சா, ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் மீது சத்தியமாக.
இன்ன சஅயக்கும் லஷத்தா, நிச்சயமாக உங்கள் முயற்சி பல்வகைப்பட்டது. ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா, யார் பிறருக்கு கொடுத்து இரையச்சம் கொண்டு மிகச் சிறந்தவற்றை உண்மை என ஏற்றுக்கொண்டாரோ, ஃபசனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, அவருக்கு நாம் இலகு வழிக்கு செல்லலை எளிதாக்குவோம். வ அம்மா மம்பஹில வஸ்தக்னா
வகல்லப பில் ஹுஸ்னா ஃபசனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா.
ஆனால் யார் கருமையாக நடந்து இறைவனின் தேவை தனக்கில்லை என்ற போக்கு கொண்டு இந்த மிகச்சிறந்த உண்மைகளை பொய்யெனச் சாடுகிறாரோ அவருக்கு நாம் கடின வழிக்குச் செல்லலை எளிதாக்குவோம். வமா யோனி அன்ஹுமாலுஹு இதா தரத்தா, அவன் வீழ்ந்து விடும் போது அவனது செல்வம் அவனுக்கு எப்பயனையும் கொடுக்காது. இது சூராவின் முதல் பகுதி. இங்கு மனித முயற்சிகள் இரண்டாக வகுக்கப்படுகின்றன. தொடர்ந்து அவற்றின் விளைவுகள் தரப்படுகின்றன. அவை உலகம் சார்ந்த விளைவுகளாக உள்ளன. அல் குர்ஆனின் இந்த விளக்கத்தை இனி விரிவாக நோக்குவோம். முதல் மூன்று வசனங்கள். மனித முயற்சியை விளக்க வரும் சூரா ஆரம்பத்தில் இரு பிரபஞ்ச தோற்றப்பாடுகளை அவதானப்படுத்துகிறது. ஒன்று, இரவு பகல் என்ற நிகழ்வுகள். இரண்டாவது, ஆண் பெண் என்ற ஒரே அடிப்படையை கொண்ட ஆனால் வித்தியாசங்கள் பல கொண்ட இரு சிருஷ்டிகளின் ஆக்கம். நாம் ஏற்கனவே முன்னைய சூறாவில் விளக்கியது போல் சத்தியம் செய்தல் என்ற பிரயோகம் கவனத்தை அழுத்தமாக ஈர்ப்பதற்கான ஓர் உத்தியாகும். அந்த வகையிலேயே குறிப்பிட்ட இந்நிகழ்வுகளின் பால் சூரா மனித அவதானத்தை ஈர்க்கிறது. இரவு பகல் மாறி மாறி வரும் நிகழ்வு நுணுக்கமான பிரபஞ்ச கட்டமைப்பையும் அதன் இயக்கத்தையும் காட்டுவதாகும். சூரியனில் இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கும் புவியானது ஒரு மாறா வேகத்தில் சுழல்வதால் இரவும் பகலும் மாறி மாறி தோன்றுகின்றன. பல மில்லியன் வருடங்களாக இந்த நியதிக்கேற்ப புவி இயங்கி வருகிறது. இப்புவிச் சுழற்சியின் வேகமோ சூரியனிலிருந்து அது இருக்கும் தூரமோ மாறுபட்டால் பூமியின் மீதான உயிரின வாழ்வு சாத்தியமற்று போயிருக்கும். இரவும் பகலும் பூமியின் உயிரின வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளாகும். இரவு தன் இருளால் பூமியை மூடிக்கொள்கிறது. உயிரினங்கள் அப்போது அமைதி பெறுகின்றன, இளைப்பாறுகின்றன. அடுத்த நாள் உழைப்புக்கு தேவையான சக்தியை மீளப் பெறுகின்றன, புத்துணர்ச்சி அடைகின்றன. இருண்ட இரவும் பிரகாசமான பகலும் பூமியின் மீது மிகச் சீராக மாறி மாறி தோன்றுவதானது உயிரினங்களின் படுக்கையாக அது அமைவதற்கான அடிப்படை சரத்துக்களில் ஒன்றாகும். வெப்பநிலை, ஈரப்பதம் என்பவற்றில் அது தாக்கம் செலுத்துவதோடு சுவாசம், தாவரங்களின் ஒளித்தொகுப்பு போன்ற பல்வேறு உயிரின செயற்பாடுகளிலும் அது செல்வாக்கு செலுத்துகிறது. பூமிக்கும் வானத்திற்கும் இடையிலான நீரியல் வட்டம், காற்று, மேகம் என்பவற்றின் இயக்கம், மழை பொழிதல் போன்ற பல்வகை பௌதீக இயக்கங்களை ஆற்றுப்படுத்துவதிலும் அது பங்களிப்பு செய்கிறது. இரவையும் பகலையும் அவதானப்படுத்துகின்ற போது சிந்தனை இவ்வாறெல்லாம் ஓடுகிறது. அந்நிலையில் இவற்றையெல்லாம் இயக்கும் அறிவும் சக்தியும் இப்பிரபஞ்சத்தின் பின்னால் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்ற உண்மையின்பால் மனித உள்ளம் செல்வது இயல்பானதாகும். அடுத்து ஆண் பெண் படைப்பை சூரா அவதானப்படுத்துகிறது. இங்கு ஆண் பெண் என குறிக்கப்படுவது மனிதன், மிருகம் அனைத்தையும் உள்ளடக்கியதாக இருக்க முடியும். ஒரு விந்தணு பெண் முட்டையோடு இணைகிறது. அவற்றின் தொடர்ந்த செயற்பாட்டால் ஆண் பெண் என்ற இரு வேறுபட்ட ஆளுமைகள் தோற்றம் பெறுகின்றன. ஆண் பெண் என்ற இரு சாராரும் தோற்றம் பெறுவதற்கான காரணிகளை விளக்க முடியும். ஆனால் விந்தணுவும் பெண்ணின் முட்டையும் திட்டமிட்டு இதனை உருவாக்கின என்று கூறுவது தர்க்கமற்றதாகும்.
அறிவு, திட்டமிடல் என்ற பின்னணிகளற்ற ஒரு குருட்டுத்தனமான செயற்பாடு இது என கொள்வது அறிவுக்கு பொருத்தமானதாக அமைய முடியாது. பூமியில் மனித மிருக வாழ்வின் தொடர்ச்சியை நிச்சயப்படுத்தும் இத்தொழிற்பாடு ஒரு திட்டமிடலையும் நாட்டத்தையுமே காட்டுகிறது. ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் மீது சத்தியமாக என்ற வசனத்தில் வரும் படைத்தவன் என்ற மொழிபெயர்ப்புக்கான அல் குர்ஆனின் பிரயோகம் மா ஹலக என்பதாகும். இப்பிரயோகத்தில் வரும் மா என்ற பதம் அஃறிணைப் பொருளை குறிக்கவே பெரும்பாலும் பாவிக்கப்படுகிறது. முன்னைய சூறாவில் நாம் விளக்கியது போன்று இப்பிரயோகம் சக்தி, அறிவு என்ற இறை பண்புகளை உணர்த்துவதாகவே அமைகிறது. பௌதீக உலக இயக்கத்தை விளக்கிய சூரா அடுத்து சுதந்திர மனித இயக்கத்தை விளக்க ஆரம்பிக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.